அஸ்ஸலாமு அலைக்கும். எட்டு சொர்க்கமும் ஏழு நரகமும் யார் யாருக்கு? நன்மை செய்தோருக்கு சொர்க்கமும் தீமை செய்தோருக்கு நரகமும் தருவதாக அல்லாஹ் கூறியுள்ளான். முதல் சொர்க்கம் தாரு ஜலால் என்னும் சொர்க்கம். இதில் நபிமார்கள், ரசூல்மார்கள், சுஹதாக்கள், கொடையாளிகள் புகுவார்கள். இரண்டாவது சொர்க்கம் தாருஸ் சலாம் என்னும் சொர்க்கம். இதில் சம்பூர்ணமாக ஒழு செய்து பயபக்தியோடு தொழுபவர் நுழைவார். மூன்றாவது ஜன்னத்துல் மஅவா என்னும் சொர்க்கம். இதில் ஜக்காத்து கொடுத்தவர்கள் புகுவார்கள். நான்காவது ஸ்வர்க்கம் ஜன்னத்துல் குல்த் என்னும் ஸ்வர்க்கம். இதில் நன்மைகளை ஏவி தீமைகளை தடுக்கும் புனித வேலையில் ஈடுபட்டவர்கள் புகுவார்கள். ஐந்தாவது சொர்க்கம் ஜன்னத்துன் நாயிம் என்னும் சொர்க்கம். இதில் தமது மனோ இச்சைகளை அடக்கி நேர்மையை கடைபிடித்தவர்கள் புகுவார்கள். ஆறாவது ஸ்வர்க்கம் தாருல் கரார் என்னும் ஸ்வர்க்கம். இதில் ஹஜ் உம்ரா செய்தவர்கள் புகுவார்கள். ஏழாவது ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கம். இதில் முஹாஜிதீன் அறப்போர் வீரர்கள் வந்து புகுவார்கள். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அத்னு என்னும் சொர்க்கம். இதில் விலக்கப்பட்டவைகளை அனுபவிக்காமலும் பாராமலும் அதை தொடாமலும் தம்மை பாதுகாத்து பெற்றோருக்கு வழிபட்டு நடந்தும் பந்தங்களை சேர்த்து வாழ்ந்தும் மற்றும் எல்லா நற்காரியங்களையும் செய்தவர்கள் புகுவார்கள். ஏழு நரகங்கள் யார் யாருக்கு? முதலாவதாக ஜஹன்னம் என்னும் நரகம். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் உள்ள பெரும் பாவிகள் நுழைவார்கள். இரண்டாவது நரகம் லலா என்னும் நரகம். இதில் முனாஃபிகீன்கள் புகுவார்கள். மூன்றாவது சக்கர் என்னும் நரகம். இதில் யூதர்களும் நசராக்களும் புகுவார்கள். நான்காவது ஹுத்தாமா எனும் நரகம். இதில் மஜீசி நெருப்பை வணங்குபவர்கள் புகுவார்கள். ஐந்தாவது ஜஹீம் எனும் நரகம். இதில் விக்கிர ஆராதனைக்காரர்கள் புகுவார்கள். அதாவது சிலை வணக்கம் செய்பவர்கள் புகுவார்கள். ஆறாவதாக சயீர் எனும் நரகம். இதில் யௌஜூஜ் மௌஜூஜ் கூட்டத்தார்கள் புகுவார்கள். ஏழாவதாக ஹாவியா எனும் நரகம். இதில் ஜின்களும் ஷைத்தான்களும் புகுவார்கள். மற்றும் அல்லாஹ் ரசூலையும் திருமறையையும் பொய்யாக்கி வைப்பவர்களும் இன்னும் மனோ இச்சைப்படியெல்லாம். இந்நூல் உணர்வூட்டும் உபதேசங்களிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும்.